ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொங்கலுக்கு வெளியாக இருக்கிற ஜனநாயகன் படத்தை பார்க்க மக்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அது பகவத் கேசரி ரீமேக்கா, ட்ரெய்லரில் ஒத்துப்போகும் காட்சிகள் என்னென்ன அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். விஜயின் கடைசி திரைப்படமான ஜனநாயகன் படத்தின் ட்ரெய்லர் தற்போது வெளியாகி இருக்கிறது. படத்தில் மமிதா பைஜி, பிரகாஷ்ராஜ், பாபி தியோல் ஆகியோர் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார்கள். திரைப்படம் தொடங்கப்பட்ட நாள் முதல் இது பாலையா நடிப்பில் வெளியான பகவத் கேசரி படத்தின் ரீமேக் என தகவலாக பேசப்பட்டது. இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமாக படக்குழுவினர் எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இயக்குனர் வினோத் ஆனந்த விகடனுக்கு அளித்த பேட்டியில், இந்த கதை பகவத் கேசரியின் ரீமேக்கோ, அதிலிருந்து லைட்டாக சில சீன்களை எடுத்து ரீமேக் செய்திருக்காங்களோ, அல்லது அதில் உள்ள ஒரு சீனை மட்டும் எடுத்து ரீமேக் செய்திருப்பாங்களோ, இப்படி எதுவாக வேணா இருக்கட்டும், இதை பற்றி படம் பார்க்க வர்றவங்க கவலைப்பட வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு தளபதி படம், இது ரீமேக் படம். நான் ஏற்கனவே அந்த படத்தை பார்த்துட்டேன், அப்புறம் ஏன் இதை பார்க்கணும் என்கிற எண்ணம் சில பேருக்கு இருக்கும். இல்லை சிலருக்கு கோபம் கூட இருக்கும். அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஷோ மட்டும் காத்துருங்க, அந்த ஷோவில் உங்களுக்கு விடை தெரிஞ்சிருக்கும். டீசர், ட்ரெய்லர், பாடல்கள் வெளிவரும், அதில் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிய வரும். இந்த விஷயத்தில் என்னால் ஆமாம்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது என்று கூறியிருந்தார். இந்த ட்ரெய்லரில் அமைக்கப்பட்டிருக்கும் சில காட்சிகள் பகவத் கேசரி படத்துடன் ஒத்துப்போவதாக இருக்கின்றன. பகவத் கேசரி படத்தில் பாலகிருஷ்ணாவின் கதாபாத்திரத்தின் பெயர் என்பிகே என்ற விரிவாக்கமாக நீலகொண்டா பகவத் கேசரி என வைத்திருப்பார்கள். அதுபோல இப்படத்தில் விஜயின் கதாபாத்திரத்தின் பெயரை தளபதி வெற்றி கொண்டான் என மூன்று பெயர்கள் கொண்டதாக அமைத்திருக்கிறார்கள். அப்படத்தின் முதல் காட்சியில் பாலையா ஜெயிலில் இருப்பார். அது போன்றதொரு ஜெயிலில் காட்சிகள் இந்த ட்ரெய்லரிலும் இடம்பெற்றிருக்கின்றன. அப்படத்தில் பாலையாவின் வளர்ப்பு மகளாக வரும் ஸ்ரீலீலாவின் கதாபாத்திரத்தின் பெயர் விஜி. அதுபோல இப்படத்திலும் விஜயின் மகள் வேடத்தில் வரும் மமிதா பைஜிவின் கதாபாத்திரத்தின் பெயர் விஜி என்பதையும் இந்த ட்ரெய்லரில் பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படத்தில் அவரை இராணுவத்திற்கு அனுப்ப வேண்டுமென பாலையா ஆசைப்படுவார். ஆனால் ஸ்ரீலீலாவுக்கு அதன் மீது பெரிய அளவில் நாட்டம் இருக்காது. அதுபோல ஜனநாயகன் பட ட்ரெய்லரிலும் மமிதா பைஜிவை இராணுவத்திற்கு அனுப்ப விஜய் ஆசைப்படுகிறார். ஆனால் அதன் மீது மமிதா பயம் கொண்டிருப்பதாக இந்த ட்ரெய்லரில் காட்சிப்படுத்தப்படுகிறார்கள். பகவத் கேசரி படத்தில் பாலையா ஃப்ளாஷ்பேக் காட்சியில் போலீஸாக இருப்பார். அங்கிருந்து தான் வில்லனுடனான மோதல் தொடங்கும். அதுபோல இதிலும் பிளாஷ்பேக் காட்சியில் விஜய் போலீசாக இருப்பதாக ட்ரெய்லரில் சில காட்சிகள் அமைத்திருக்கிறார்கள். இதனை தாண்டி பகவத் கேசரி படத்தில் வரும் தொழிற்சாலை சண்டை காட்சி, கிராம பகுதி காட்சிகள் ஆகியவற்றுடன் ஒத்துப்போவதாக ட்ரெய்லரில் சில காட்சிகள் இருக்கின்றன. அத்துடன் அப்படத்தில் இல்லாத அரசியல் சார்ந்த விஷயங்கள், ரோபோ சண்டை காட்சிகள் இப்படத்தில் புதிதாக சேர்ந்திருப்பதாக ட்ரெய்லரின் காட்சிகள் உறுதிப்படுத்துகின்றன. இரண்டு படங்களையும் ஒப்பிட்டு ஜனநாயகன் பகவத் கேசரி படத்தின் பாதி ரீமேக் தான் என ரசிகர்கள் சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டு வருகிறார்கள். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து ரூபம் டிவியுடன் இணைந்திருங்கள்.